ammavin thendral tamilchannalக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகளுடைய தேவாரம் முதலாம் திருமுறை திருமாந்துறை 55. திருச்சியிலேருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. லால்குடி போற பேருந்துல நம்ம செல்லலாம். திருச்சிற்றம்பலம். செம்பொனார் தருவேங்கையும் நாழலும் உன் திருந்தி செண்பகமானை கொம்பும் ஆரமும் மாதவி சுரப்புனை குறுந்தலர் பரந்துந்தி அப்பொன் நேர்வரு காவேரி வடகரை மாந்துறையுறைகின்ற எம்பிரானை மையோர் தொழு பைங்கழல் ஏத்துதல் செய்வோமே. செம்பொன் போன்ற வேங்கை, குங்கும மரங்கள், செருந்தி, சண்பகம், ஆனைக்கொம்பு, ஆரம், மாதவி, சுரப்புன்னை, குருந்த மலர்கள் என பல வகை பூ மரங்களும் ஆரங்கள் மற்றும் பூக்களை தள்ளி கொண்டு வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறையில் விளங்கும் பெருமானின் திருவடியை போற்றுவோம். விளவு தேனோடு சாதியின் பழங்களும் வேய்மணி நிற துந்தி அளவி நீர்வரு காவேரி வடகரை மாந்துறையுறை வானத் துவள மான்மகனை கணை காமனை சுடவிழி தவனேற்றி அழக வாணுதல் அருவை தன் பங்கனை அன்றி மற்று அறியோமே. விழா மரங்களும் தேனும் மூங்கில்களும் இருந்து விழுந்த முத்துக்களும் தள்ளி கொண்டு வரும் காவேரி வடகரையில் உள்ள ஈசன் உறையும் இடம். திருமாலின் மகனான மன்மதனை நெற்றிக் கண்ணில் எரித்த ஈசன் உமையொரு பாகனாக விளங்குவது திருமாந்துறையே. கோடு தேன் சொறி குன்றிடை பூகமும் கூந்தலின் குலைவாரி ஓடு நீர்வரு காவேரி வடகரை மாந்துறையுறை நம்பன் வாடினார் தலையிற் பலி கொள்பவன் வானவர் மகிழ்ந்தேத்தும் கேடிலா மணியை தொழல் அல்லது கெழும முதல் அறியோமே. பாக்கு மரங்களின் குலைகளை நீரின் வழியாக அடித்து கொண்டு வரும் காவேரியின் வடக்கே உள்ள மாந்துறையில் உறையும் இறைவன் பிச்சை பாத்திரம் ஏந்தியவன் மாசிலாமணியாய் விளங்குபவன். அவன் திருவடியை வணங்குவோம். இலவ நான் அழலும் ஈஞ்சொடு சுர புன்னையிலர் மருதிலவங்கம் கலவி நீர்வரு காவேரி வடகரை மாந்துறையுறை கண்டன் அலை கொள்வார் புனல் அம்புலி மத்தமும் ஆடர உடன் வைத்த மலையை வானவர் கொழுந்தினை அல்லது வணங்குதல் அறியாமே. இலவம், குங்குமம், ஈச்சம், சுரப்புன்னை, இளமருது, இலவங்கம் கலந்து வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறையில் விளங்கும் பெருமானை நீலகண்டனை கங்கை சந்திரன் ஊமத்தம் அரவம் போன்ற அணிந்தவனை தவிர வேறு ஒருவரை வணங்கோம். கோங்கு செம்பக குருத்தோடு பாதிரி குரவிடை மலருந்தி ஓங்கி நீர்வரு காவேரி வடகரை மாந்துறை உறைவானை பாங்கி நாடும் இடம் தூபமும் தீபமும் பாட்டவி மலர் சேர்த்து தாங்கு வாரவர் நாமங்கள் நாவினில் தலைப்படும் தவத்தோரே. கோங்கு, செண்பகம், குருந்தை, பாதிரி, துறவம் போன்ற மலர்களை அளித்து வரும் காவேரியின் வடகரையில் உள்ள இறைவன் திருவடியை சிவகாம முறைப்படி தூப தீபங்கள் தோத்திர பாடல்கள் பாடி மலர் தூவி திருப்பெயரை கூறி வணங்குபவர்கள் நற்தவத்தின் பயனை அடைவார்கள். பெருகு சந்தனம் காரிகில் பீலியும் பெருமரம் நிமிர் துந்தி பொருது காவேரி வடகரை மாந்துறை புனிதனும் பெருமானை பரிவினாலிருந்த திரவியமும் மத்தியமும் பார்மன்னர் பணிந்தேத்த மருத வானவர் வழிபடு மலரடி வணங்குதல் செய்வோமே. சந்தனம், அகில், மயில், தோகை போன்றவையும் மரங்களும் அடித்து கொண்டு வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறையில் உறையும் எம் இறைவனை பக்தியுடன் சூரியன், சந்திரன் மற்றும் மன்னர்களும் போற்ற அவன் திருவடியை வணங்க வருவோம். நறவம் மல்லிகை முல்லையும் மவுளவும் நான் மலரவை வாரி இரவல் வந்தெறி காவேரி வடகரை மாந்துறை இன்று இறைகின்ற கரவனாகிய கூற்றினை சாடிய அந்தணன் வரைவில்லால் நிறைய வாங்கி வலித்தை எய்தவன் நிறைகழல் பணிவோமே. மல்லிகை, முல்லை ஆகிய மலர்களை அள்ளி கொண்டு வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறை இறைவன் காலனை உதைத்தவன், முப்புறம் எரித்தவன். அப்பெருமான் திருவடியை வணங்குவோம். மந்தமார் பொழின் மாங்கனி மாந்திட மந்திகள் மாணிக்கம் உந்தி நீர்வரு காவேரி வடகரை மாந்துறை உறைவானை நித்தியார் எடுத்தார் வல்லரக்கனை நெறித்திடு விரலானை சிந்திய யாவன தாரவர் சேர்வது தீ நெறியது தானே. மாங்கனிகளை பறித்து குரங்குகள் கடிப்பதும் நீர் பெருக்குகளை மாணிக்கங்களை தள்ளி கொண்டு வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறையில் வீற்றிருக்கும் ஈசன் ராவணனின் அகந்தையை அடக்கியவர். அவரை வணங்காதவர்கள் தீநெறியில் செல்வர். நீலமாம் மணி நித்தல் தொத்தோடு நிறைமலர் நிறத்துந்தி ஆலியா வரு காவேரி வடகரை மாந்துறை அமர்வானை மாலும் நான்முகன் தேடியும் காண்கிலா மலரடியினை நாளும் கோலமேற்றி நின்றாடுமின் பாடுமின் கூற்றுவன் நலியானே. நீலமணிகளும் முத்துக்களும் மலர் குவியல்களும் தள்ளி கொண்டு வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறை பெருமான் திருமாலாலும் பிரம்மனாலும் காண முடியாதவர். அவன் திருவடியை வணங்கினால் யமனால் கெடுதி இல்லை. நின்றுண் சமன் தேரரும் நிலையிலர் நெடுக்கழை நறவேலம் நன்று மாங்கனி கதலியின் பழங்களும் நாளலின் நுரைவாரி ஒன்றி நேர்வரு காவேரி வடகரை மாந்துறை ஒரு காலம் அன்றி உள்ளம் தொழிந்தெழும் பரி சழகிது அது அவர் கிடமாமே. நின்று உண்ணும் சமணர்கள் தேரரும் பொய்யுரை செய்பவர்கள். மூங்கில்களும் மாங்கனி வாழையும் அடித்து இழுத்து வரும் காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறையில் உள்ள ஈசனை உருகி வணங்கும் அடியார்கள் உள்ளத்தில் இறைவன் அமர்ந்து மகிழ்ச்சி தருவான். வரைவளர் கவர் காவேரி வடகரை மாந்துறை உறைவானை சிரபு ரம்பாதி உடையவன் கவுணியன் செழுமறை நிறைநாவன் அறவெனும் பணிவல்லான் ஞான சம்பந்தன் அன்புறு மாலை பரவித் தொழில் வல்லார் அல்லலும் பாவமும் இலார்தாமே. வளமிகுந்த காவேரியின் வடகரையில் உள்ள திருமாந்துறையில் உள்ள ஈசனை ஞான சம்பந்தர் அரஹர என்று சொல்லி பாடும் இந்த திருப்பதிகத்தை படிப்பவர்களுக்கு துன்பமும் இல்லை, பாவமும் இல்லை. திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.